யுதிஷ்டிரர் சொல்லிட்டார். இப்ப வியாசர் மூலமாகத்தான் இதை தெரிஞ்சுக்கணும். குந்திய சொன்னா, தர்மானுஷ்டானம் தவறாத என்னுடைய தர்மபுத்திரன் சொன்ன வாக்கு பொய்யவே பொய்யாகாது, இது சாஸ்திர சம்மதம் தான் அப்படின்னு. ஜடிலை என் பெண்ணுடைய கதையை சொன்னான். மற்றொன்று நாளாயினுடைய கதை, அது ரொம்ப முக்கியமான கதை. நளனுடைய பெண் நாளாயினின்னு ஒருத்தி இருந்தான். நளனுக்கு பெண். அவர் வயசான தன்னுடைய பர்த்தாவை கல்யாணம் பண்ணிட்டார். அவருக்கு மௌத்கல்யர் என்பதாக பெயர். வேதத்துல கூட அவர் பார்க்கணும், சுவாத்தியாய பிரவச்சன ஏவேதினாகோ மௌத்கல்யா அப்படின்னு சொல்லி வேதம். அந்த மௌத்கல்யரை கல்யாணம் பண்ணிட்டான் நாளாயினி. அவர் ரொம்ப வயசானவர், பல்லெல்லாம் உருந்து போய் தலையெல்லாம் சொட்டையாகி உடம்பெல்லாம் சுருங்கி போய் வாயில எப்போ பார்த்தாலும் உமிழ்நீர் வர மாதிரி இருக்கும். ஆனால் துளி கூட அருவருப்பு பாராட்டாமல் தன்னுடைய கணவனுக்கு பணிவிடை பண்ணான். ஏதோ ஒரு காரணத்தினால அவரை கல்யாணம் பண்ணிட்டான். அதனுடைய பின்புலம் பெரிய கதை அது. அவளை கல்யாணம் பண்ணிட்டா. அவள் அருவருப்பு பாராமல் அவர் கூட இருந்தான். கொஞ்ச நாள் ஆச்சு. செவனரை போலத்தான் அந்த மௌத்கல்யர் நாளாயினியை பரீட்சை பண்ணினார். ஒரு நாள் சுந்தர ரூபத்தோட, என்னடி அம்மா என்ன சமாச்சாரம்னார். வேற என்ன சுவாமி, ரொம்ப சந்தோஷம், இத்தனை நாள் உமக்கு கைங்கரியம் பண்ணின பாக்கியம் எனக்கு, அடியனுடைய யௌவனத்தை தேவரீர் சந்தோஷப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னான். அப்ப மௌத்கல்யரும் நாளாயினியும் ரொம்ப சந்தோஷமா சுகமா இருக்கச்சே. இத்தனை நாள் தன்னுடைய கணவனுடைய சம்பந்தம் தனக்கு நேராத வருத்தம் இன்னும் நாளாயினிக்கு இருந்தது. அப்ப மௌத்கல்யர் சொன்னார், அப்படி ஒரு வருத்தம் இருந்ததுன்னா உனக்கு சிவபெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கட்டும். இவளுடனே சிவபெருமானை போய் ஆராதிக்கிறார். சிவன் பிரத்யட்சமானார். சிவன் பிரத்யட்சமாகி நாராயணிக்கு வரம் கொடுத்தார். நீ கவலைப்படாத, உனக்கு 5 கணவன்மார்கள் கிடைப்பார்கள்னு சொன்னான். இவ பயந்து போயிட்டான். சுவாமி, நான் கேட்க வந்தது வேற, நீர் எனக்கு வரம் கொடுக்கறது வேறையாச்சே, இது எப்படி சரி வரும்னார். இல்லம்மா, நீ கேட்டதுதான் நான் கொடுத்துருக்கேன். நான் என்ன கேட்டேன்? பதிம் மேதேகி பதிம் மேதேகி பதிம் மேதேகி பதிம் மேதேகி பதிம் மேதேகி பதிம் மேதேகி அப்படின்னு 5 தடவை கேட்டான். சிவபெருமான இடத்துல 5 தடவை கேட்டான், எனக்கு கணவனை கொடு, எனக்கு கணவனை கொடு, எனக்கு கணவனை கொடு. இங்கெல்லாம் ஒன்றும் ஒன்று அல்லாடின்னு இருக்கோம் நாமெல்லாம். பத்னி மேதேகின்னு கணவனை கொடு, கணவனை கொடு, கணவனை கொடுன்னு 5 தடவை கேட்டான். அதனால உனக்கு 5 கணவன்மார்கள். சுவாமி, இது தர்ம விருத்தம் இல்லையா, சாஸ்திர விருத்தம் இல்லையா? சிவபெருமான் சொன்னார், சாஸ்திர விருத்தம்னு நிர்ணயம் பண்ண வேண்டியது யாரு? சாஸ்திர விருத்தமா இருந்தா தெய்வங்களாகிய எங்களுக்கு கோபம் வரும், நாங்க நிகிரகம் பண்ணுவோம், நாங்க அவளை தண்டிப்போம். இப்ப தெய்வமான நான் தானே உனக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கேன், நான் பண்ண அனுகிரகம் எப்படி பொய்யா போகும், அது எப்படி சாஸ்திரத்துக்கு விரோதமா போகும்? நீ நினைக்கிற மாதிரி இல்ல, 5 இந்திர அம்சம் பொருந்திய தேவர்களே உனக்கு கணவனாக வருவார்கள் என்று நாராயணிக்கு அனுகிரகம் பண்ணினார். அந்த நாராயணிக்கு இன்னொரு விஷயம் சொன்னார். நீ என்ன பண்ற, கங்கை கரையில போயிரு, அங்க இந்திரன் வருவான், அவன் அழைச்சிட்டு குகைக்குள்ளவா, நான் உனக்கு அனுகிரகம் பண்றேன்னு.
ஒரு சமயம் யமதர்மராஜா நைமிஷாரண்ய கஷேத்திரத்தில் நடக்கக்கூடியதான யாகத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணினான். அவன் யாகத்துல ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட இருந்த காரணத்தினால உலகத்துல பிறப்பு இறப்பு விகிதமானது வளர்ச்சி அடைய ஆரம்பித்து விட்டது. இறப்பே இல்லாமல் போயிடுத்து. பிறப்பு விகிதம் வந்துட்டே இருக்கு, இறப்பே இல்லை. ஏன் யமதர்மராஜாவுடைய காரியத்தை அவனால பண்ண முடியல? அவன் யாகத்தை ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கான். அதனால தர்மபுத்திர யமதர்மராஜா கிட்ட போய் இந்த விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணி, அப்பா விகிதாச்சாரம் மாறி போச்சு, இறப்பு விகிதமே இல்லை, பிறப்பு விகிதம் ஏறிட்டு இருக்கு, இந்த மாதிரி பாப்புலேஷன் போச்சுன்னா ரொம்ப கஷ்டம், அப்புறம் இந்தியா எப்படி வல்லரசு ஆக முடியும், ஆகையால சீக்கிரம் நீ வந்து இந்த காரியத்தை ஏத்துக்கோன்னு இந்திரன் சொல்ல போகணும். அங்க போகச்சே கங்கை கரையில ஒரு பெண்ணை பார்க்கிறான். அவ அழுதுன்னு இருக்கா. யாரம்மா நீன்னு அவளை தேடி போகச்சே அந்த பெண்ணினுடைய கண்ணீர் துளி கங்கையில தாமரை மாதிரி விழருது. அது ஆச்சரியப்பட்டான். அந்த பெண் ஒரு குகைக்குள்ள போறா. அந்த குகைக்குள்ள அவளை தொடர்ந்து இந்திரன் உள்ள போனான். அங்க போனா அவனை மாதிரி ஏற்கனவே 4 இந்திரர்கள் இருக்கா. பாப்பா உனக்கோசரம் தான் வெயிட் பண்ணேன் அவளும். அங்க பரமசிவன் பிரசன்னனாகி இந்திரன் கிட்ட, ஏற்கனவே இவர்கள் நால்வரும் இந்திரர்கள் தான், நீயும் இந்திரன் தான், மேற்கொண்டு பாண்டவர்களாக நீங்கள் அவதரித்து இது மூலமாக தர்மரட்சணம் பண்ண வேண்டிய காலம் இது. இந்த பெண் அயோனிஜை, என் வரபலத்தினாலே உங்கள் ஐவருக்கும் அவள் மனைவியாவாள். ஆகையால் அந்த பெண் திரௌபதியாக துருபத மகாராஜா நீ சொன்ன அக்னியில் நீ செய்த யாகத்தில் இருந்து அவள் ஆவிர்பவித்தாள். அதே போன்று பாண்டவர்கள் அயோனிஜர்களாக தெய்வாம்சத்துடன் பிறந்திருக்கிறார்கள். பரமசிவனுடைய அனுகிரக விசேஷத்தினாலே இந்த திருமணம் நடந்திருக்கிறது. ஆகையால் இதுல எந்த விதமான தர்மலோபமும் இல்லை என்று வியாசர் தீர்மானம் பண்ணிட்டார். No question. இதுக்கப்புறம் திரௌபதி அக்னியிலிருந்து ஆவிர்பவித்தது உண்மை என்றால், அது அங்கீகரிக்கப்படுகிறது என்றால் அப்ப இதுவும் உண்மைதான். இதுல கொஸ்டினே வரக்கூடாது. இதை கேட்க கேட்க நம்ம கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி ஏற்பட்டது. இருந்தாலும் துருபதனுக்கு என்ன சுவாமி சந்தேகம் அப்படின்னாரு. கொஞ்சம் இருடாப்பா, இப்ப பார் பாண்டவர்களினர். துருபதன் வியாசருடைய அனுகிரகத்தினால பாண்டவர்களை பார்த்தான். அந்த பாண்டவர்கள் அனைவரும் உயர்ந்த தெய்வாம்சத்துடனும் நல்ல மகாலட்சுமி ஸ்வரூபிணியாக திரௌபதியும் துருபதனுக்கு காட்சியளித்தார்கள். அப்பதான் துருபதனுக்கு உண்மையே புரிந்தது. ஆஹா, இப்படியான இப்படித்தான் பாண்டவர்கள் 5 பேரும் திரௌபதியும் சேர்ந்து வியாசரை வணங்கினார்கள். வியாசர் ஆசீர்வாதம் பண்ணார். ஜாகிரதையா இருந்துக்கோங்க, உங்களுக்குள்ள அபிப்பிராய பேதம்ன்றது ஏற்படக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அபிப்பிராய பேதம் இருக்கக்கூடாது. திரௌபதி என்பவள் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வருஷம் மனைவியாக இருப்பாள். அவளுடைய யௌவனத்தில் எந்த குறைவும் ஏற்படாது. உங்களுக்கும் அவளுடைய அனுபவத்தில் எந்த குறைவும் ஏற்படாது. உங்களுக்குள்ள ஒரு சங்கேதம் பண்ணிக்கணும். என்ன, ஒருத்தனுக்கு திரௌபதி மனைவியாக இருக்கும் பொழுது மற்றவர்கள் அவளை தங்கள் மனைவியாக பாவிக்க கூடாது.
இது ஒரு பெரிய சங்கேதம். அந்த சங்கேதத்தின்படியாக தர்மபுத்திரனும் திரௌபதியும் ஏகாந்தமாக இருந்த சமயத்தில் ஒரு பிராமணனை காப்பாற்றுவதற்காக தனக்கு ஆயுதங்கள் தேவை என்னும் காரணத்தினாலே ஆயுதங்களை எடுப்பதற்கு உள்ளே நுழைந்தான் அர்ஜுனன். பிரதிஜைப்படி அவ்விதமாக தான் செய்த காரியத்திற்கு பிராயச்சித்தமாகத்தான் அர்ஜுனன் தீர்த்த யாத்திரை போறான். அது ஒரு தனி கதை. அப்பதான் காண்டவ தாகனம்லாம் நடக்கிறது. எல்லாம் மகாபாரதத்துக்குள்ள பின்னி பிணைந்திருக்கிற விஷயம். அங்க ஒரு பெரிய விசேஷம் இருக்கு. அந்த தீர்த்த யாத்திரையில அக்னிதேவனுக்கு அனுகிரகம் பண்றதுக்காக காண்டவ வனத்தை எரிக்கிறான் அர்ஜுனன். இது நாள் வரையிலும் அக்னிதேவனால காண்டவ வனத்தை எரிக்க முடியல. ஏன் முடியலன்னா இந்திரன் காப்பாத்தி வச்சிருக்கான் அந்த காட்டை எரிக்க முடியாமல். அக்னி தேவனுக்கு அசிடிட்டி வந்துருத்து, அஜீரணம் வந்துருத்து. 12 ஆண்டுகள் வசோர்தாரையில நெய்ய கண்டினியூஸா குடிச்ச காரணத்தினால அக்னிக்கு தேஜஸ் போயிடுது. அப்ப காண்டவ வனம்ன்றதான மெடிசன், அந்த மூலிகைகளை அக்னி உண்டால் தான் மறுபடியும் அவனுக்கு தேஜஸ் வரும். பட் இந்திரன் தடுத்து வச்சிருக்கான். ஏன் இந்திரன் தடுத்து வச்சிருக்கான் தெரியுமா? அதுல இந்திரனுக்கு ரொம்ப பரமஸ்நேகிதனான தக்ஷகன் வசிக்கிறான். அர்ஜுனனும் கிருஷ்ணனும் சேர்ந்து காண்டவ வனத்தை அக்னி கொளுத்துவதற்கு உதவி செய்கிறார்கள். அப்பொழுது தக்ஷகனுடைய குழந்தை, சின்ன பிள்ளை, அஸ்வசேனு பேரு, அஸ்வகனு பேரு, அந்த குழந்தைய தக்ஷகனுடைய மனைவி காப்பாற்றுகிறாள். அர்ஜுனன் தக்ஷகனுடைய மனைவியின் தலையை துடிக்கிறான். அந்த தீயிலிருந்து தப்பி பிழைத்தவர்கள் தக்ஷகனுடைய பிள்ளை மதங்கர் என்னும் முனிவருடையதா, மந்தபாலர் என்னும் முனிவருடைய 3 பறவை குஞ்சுகள், ஒரு பொண்டாட்டி, இவாதான் பொழைச்சிருக்கான். தக்ஷகன் அந்த சமயத்துல குருக்ஷேத்திரம் போயிட்டான். அதனால அவனும் தீயில் அகப்பட்டுக்கல. ஆகையால் தான் இந்திரனுக்கும் தக்ஷகனுக்கும் ஏற்பட்ட நட்பு. அப்பொழுதே தக்ஷகனை இந்திரன் காப்பாற்றினான். அதன் பின்னர் தன்னுடைய மனைவியை கொன்றான் அர்ஜுனன் என்னும் காரணத்தினாலே அர்ஜுனன் வம்சத்தில் பிறந்த பரீட்சித்து தக்ஷகனாலே கொல்லப்பட்டான். பழி பழி எங்க பார்த்தாலும் பழி வாங்குறது தான் பாரதம். கடைசியில என்ன, பழி வாங்கிறது மட்டுமே ஒரு தீர்வு கிடையாது என்பதுதான் பாகவதத்துடைய மெசேஜ். நீ பழி வாங்க ஆரம்பித்தா மேல் மேலும் பழி வாங்கிக் கொண்டே இருக்கணுமே தவிர்த்து இது முடிவே இல்லாமல் போகுமே தவிர்த்து, பழி வாங்குறதை விட்டுட்டு அவளை நாம மன்னிச்சு விடுறதோ இல்லை அதை இக்னோர் பண்ணிட்டோம்னு சொன்னா நாமளும் அமைதியா இருக்கலாம், அவளும் அமைதியா இருக்கலாம். என்ன ஆகும்? கிரைம் ரேட்டும் நகரத்துல குறையும். மேல மேல ஒருத்தருக்கு ஒருத்தர் பழி வாங்கி கொண்டே இருப்பது என்பது கூடாது. இதுதான் பாகவதத்துடைய முதல் மெசேஜ். அதுதான் அல்டிமேட் மெசேஜ். அதுதான் அல்டிமேட் மெசேஜ். பழிவாங்குதல் என்னும் நடவடிக்கையை நிறுத்த வேண்டும். இப்படி திரௌபதியும் பாண்டவர்களும் அற்புதமானது ஒரு கல்யாண வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அவர்களை வேற வழி இல்லை. ஓஹா, பாண்டவ பொழைச்சிட்டா, திருதராஷ்டிரனுக்கு வயித்தெரிச்சல்.
அவனால் தாங்க முடியல. ஆனா அவளை வரவேற்காம இருக்க முடியுமா? வரவேற்று ராஜ்யம் கொடுக்காம இருக்க முடியுமா? வியாசர் சொல்றார், திருதராஷ்டிரன் கூப்பிடுவான். விதுரர் மெசேஜ் அனுப்பிச்சார், கரெக்டு, திருதராஷ்டிரனுடைய மைண்ட் வேற, எப்பொழுது ஜாகிரதையா இருக்கும், எச்சரிக்கையா இருக்கும், பெரியப்பா பெரியப்பான்னு அவர் ரெண்டு வார்த்தை தேனொழுக பேசிட்டாருன்னா நம்பாதீங்கோன்னு சொல்லித்தான் அனுப்புறான். திரௌபதியும் பாண்டவர்களும் வருகிறார்கள். விசேஷமாக ராஜ்யத்தில் அவர்களுக்கு பாதி அளிக்கப்படுகிறது. மயனால் நிர்மாணம் பண்ணப்பட்ட அற்புதமான இந்திரபிரஸ்தம் என்னும் புதிய நகரத்தை நிர்மாணம் செய்து அவர்கள் ஆச்சரியமாக அங்கே வசித்துக் கொண்டு வருகிறார்கள் என்று மேற்கொண்டு இந்த கதை அற்புதமாக காண்பிக்கப்படுகிறது. பாரத ரகசியங்களில் ஒரு துளியில ஒரு மைக்ரோ டிப் அடியேன் இந்த 7 நாள் இங்க ஒரு உபன்யாசமா பண்ணியிருக்கேன். அப்படின்னா பார்த்தோம்னா எப்பேற்பட்டது மகாபாரதம் வா படனீயம்னு முதல்லயே பார்த்தோம். எவ்வளவு எலாபரேட், எவ்வளவு வாஸ்ட், அது not waste. எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு அற்புதமானது ஒரு இலக்கியம். நம்முடைய பெருமை, நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய ட்ரெஷர் மகாபாரதம். அதுல சந்தேகமே கிடையாது, அதுல சந்தேகமே கிடையாது. அந்த சனாதன தர்மத்தின் அடிப்படையினுடைய ஒரு ஒரு அந்த அந்த அடிப்படையில ஒரு துளி நம்ம வாழ்க்கையில நாம கடைபிடிக்கிறோம்னு நம்ம சொல்லிக்கிறதே நமக்கு பூரிப்பு தான். அதுவே பெரிய பாக்கியம். ஒரு 7 நாள் என்பதாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் பூர்த்தி, பூர்த்தினா உபன்யாசம் தான் பூர்த்தி, பாரதம் பூர்த்தி ஆகல. பாரதம் பூர்த்தி ஆகல, பாரதம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் இல்லை. எவ்வளோ இருக்கு, என்ன எவ்வளோ கதாபாகங்கள் இருக்கு. இதுலயே கூட கஷ்டப்பட்டு உள்ளுக்குள்ள எடிட்டிங் போட்டு தான் ஓட்டிட்டு இருக்கலாம் உபன்யாசத்தை. ஒன்று ஆரம்பிச்சா இன்னொன்று அப்படியே மேல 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 போயிடுது. அது அப்படியே கதையோட கதை கதையோட கதை இழைஞ்சு போயிட்டே இருக்க மாதிரி ஆயிடுறது. நாளைய தினம் ஒரு விசேஷம், அதனால தான் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் உபன்யாசத்தை முடிச்சுக்கிறேன். இப்போ நடுவில் ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்கு. நாம இந்த பாரத கதையை கேட்பதினாலே நமக்கு என்ன நடக்கணும்னு கேட்டா, நாம எல்லாரும் பிரவிற்த்தி தர்மத்தை விட்டுட்டு நிவிற்த்தி தர்மத்துக்கு வரணும். பிரவிற்த்தி தர்மம்னா உண்டியே உடையேன்னு இதுவரையில இருந்த காரியம், சம்பாத்தியம், குழந்தை, குட்டி, பிள்ளை, பொண்ணு, அப்படியே வரிசையா அடுத்து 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 நமக்கு மேல மேல காரியம் வந்துட்டே இருக்கு. நிவிற்த்தி தர்மம்னா எல்லாத்தையும் கிருஷ்ணார்ப்பணமா செய்யக்கூடிய காரியத்திற்கு நிவிற்த்தி தர்மம்னு பேரு. எல்லாத்தையும் கிருஷ்ணனுடைய திருவடி வாரத்தில் அர்ப்பிச்சு ஏதோ போறோம், இது பர்யந்தம் பெருமாள் அனுகிரகம் பண்ணினார், ஏதோ கொஞ்சம் சம்பாதிச்சு வச்சிருக்கோம், அதை வச்சுட்டு நம்முடைய காலத்தை தள்ளிவிடலாம் என்பதாக ஒரு நல்ல வாழ்க்கையை, ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை, ஒரு சத்சங்கத்தோடு கூடிய வாழ்க்கையை, இதுவரையிலும் அட்லீஸ்ட் இழந்த வாழ்க்கையை மறுபடியும் பெறுவதற்காக நாம் நம்முடைய வாழ்க்கையின் அனுஷ்டான முறையை மாற்றிக்கொள்வதற்கு நிவிற்த்தி தர்மம்னு பேர். அதுதான் மோட்ச தர்மம், அதுதான் நிவிற்த்தி மார்க்கம் தான் மோட்ச மார்க்கம். இப்ப இந்த ஒரு சபையின் மூலமாக நிவிருத்தி என்பதாக ஒரு ஓல்டேஜ் இடம், ஓல்டேஜ் ஹோம் இல்லை அது. ஓல்டேஜ் ஹோம்னா எல்லாரும் ஒரே இடத்துல உட்காந்துக்கிறது அப்படி இல்லை. விஸ்ராந்தியா நாம நம்முடையதான வாழ்க்கையை நன்னா ஆரோக்கியமாக கழிப்பதற்காக இழந்த அக்ரஹாரங்களை மறுபடியும் மீட்டெடுப்பதற்கு ஒரு வழியாக கூட இதை வச்சுக்கலாம். ஒரு லெவலுக்கு மேலே வெளிநாட்டிலையும் இருந்த மோகத்தை விட்டொழித்து விட்டு கொஞ்சம் ஏகாந்தமாக வாசம் பண்ணணும். ஆனால் சத்சங்கமும் நமக்கு கிடைக்கணுன்றதுக்காகவே இந்த நிவிருத்தி, த பாரடைஸ் ஆஃப் பீஸ் என்பதாக ஒரு அற்புதமான ஒரு பிளான் கொண்டு வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கா இந்த நிறுவனத்தை சேர்ந்தவர்கள். Give them big hands please. It's a very beautiful idea, அது வெரி இன்னோவேட்டிவ் ஐடியா அது. ஸோ ப்ளீஸ், இது வந்து ஓல்டேஜ் ஹோம் இல்லை, அந்த மாதிரி கன்சிடர் பண்ணாதீங்க. இது நம்ம பீஸ் வித் பாரடைஸ் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் அது. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு ஏற்பாடுகள் நடந்துட்டுருக்கு. அதை இப்போ நாம் எல்லாரும் துவக்கி வைத்து நமக்கு அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா அதில் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து இதே மாதிரி ஒரு ஞான சம்பாத்தியத்தோட இந்த பிறவியை நாம் முழுமையாக்கி கொள்ள வேண்டும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். ஸோ அதனால் இப்போ நான் பூர்த்தி பண்ணுறேன். இது முடிஞ்ச உடனே மங்களம் சொல்லி அடியேன் பூர்த்தி பண்ணுறேன். இது நடுவில் அதை பற்றி அந்த நிவிருத்தியினுடைய ஓப்பனிங் நடக்க போகிறது. அதை நீங்கள் எல்லாரும் பார்த்து ரசிங்கோ. நாளை தினம் முதற்கொண்டு ஒரு பெரிய விசேஷம், ஆடி வெள்ளி நாளைக்கு ரொம்ப விசேஷமாக உத்திரட்டாதி நட்சத்திரம் நாளைக்கு. 108 வைணவ திருத்தலங்களில் இந்த தொண்டை மண்டலத்தில் ரொம்ப பிரசித்தமான திவ்யதேசங்கள் 3. காஞ்சி வரதராஜ பெருமாள், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி, திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள் கோவில் ரொம்ப விசேஷமானது. வீரராகவன் பெருமாளுக்கு திருநாமம் வந்ததற்கு காரணமே ராவணன் கூப்பிட்டான் அவரை பார்த்து, தம்மன்யே ராகவம் வீரம்னா வீரராகவான்னு கூப்பிட்டது யார் தெரியுமோ இல்லையோ? ராவணன். அந்த பெருமாள் வைத்திய வீரராகவ பெருமாள் திருநாமம். ராமலிங்க அடிகளாருக்கு பெரிய வைத்தவலி ஏற்பட்டு அந்த வைத்தவலியை நீக்கிறவன் பெருமாள். வைத்தியோ நாராயணோ ஹரிஹி, வைத்திய வீரராகவ பெருமாள். அந்த சுவாமி சன்னிதானத்துல முதல் முறையாக நாளை தினம் முதற்கொண்டு ஸ்ரீமத் ராமாயணம் நவாகம் மூலபாராயணம் நடக்க போறது. தினந்தோறும் கார்த்தால 7 மணிக்கு ஆரம்பித்து 11 மணி வரலும் ஸ்ரீமத் ராமாயணம் மூலபாராயணம் நாளையிலேருந்து நடக்கிறது. 9 நாட்கள் நவாகம் நடக்கிறது. நிறைய பேர் நிறைய பிரார்த்தனைகள் வச்சுட்டு இருக்கேன். நேற்று கூட நிறைய பேர் வந்து என்னிடத்துல சில விஷயங்கள் சொன்னான். இந்த பிரார்த்தனைகள்லாம் சபலமாகணுன்றதுக்காக உங்க எல்லாருக்கும் சேர்த்து பிரார்த்தித்து கொண்டு சங்கல்பம் பண்ணி அடியோங்கள் அங்க பாராயணத்தை ஆரம்பிக்க போறோம். நேற்று சேவிச்ச நம்ம குழந்தைகள் அத்தனை பேருக்கும் அடுத்த வருஷம் வரைச்சே எல்லாரும் தம்பதிகளா வந்து சேவிக்கணும்ன்றதான ஒரு ஆசையோட நாளைக்கு அந்த ஸ்ரீமத் ராமாயண பாராயணம் ஆரம்பமாறுது.
இது எதுக்காகன்னா 9 நாளும் தினந்தோறும் வந்து பாராயணத்தை சிரவணம் பண்றது ஸ்லாகியம், சந்தோஷம், நல்ல விஷயம். ஒருவேளை அப்படி முடியல அப்படின்னு கேட்டா அவகாசம் இருக்கச்சே கார்த்தால 7லேருந்து 11 வரல கோவில்ல பெருமாள் சன்னதியிலேயே நடக்கிறது அவசியம். இந்த 9 நாளைக்குள்ள புனர்வசு அன்னைக்கு பட்டாபிஷேகம், கரெக்டாக புனர்வசு ஆடி அமாவாசைக்கு முதல் நாள் சதுர்தசி புனர்வசு அன்னைக்கு பட்டாபிஷேகம் நடக்க போகிறது. எல்லாரும் இந்த ராமாயண பாராயணத்தில் லோகக்ஷேமத்திற்காக நடக்கக்கூடிய உபன்யாசமே கிடையாது. மூல பாராயணம் ஏகைகம் அக்ஷரம் புரோக்தம்னு ஒவ்வொரு அக்ஷரமும் நமக்கு விசேஷமான அனுகிரகத்தை பண்ணக்கூடியது. ராமபிரானுடைய அனுகிரகம், சீதாதேவியினுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். அவசியம் எல்லாரும் வாங்கோ. இப்போ மேற்கொண்டு இதனுடையதான அந்த காரியக்கிரமங்கள் நடக்கிறது. ஆனந்தாத்யேவ கல்விமானி புக்தானி ஜாயந்தே ஆனந்தேன ஜாதானி ஜீவந்தி வித்யா பரமே வ்யோமன் பிரதிஷ்டிதா ய ஏவம் வேத பிரதிதிஷ்டதி அன்னவானன்னாதோ பவதி மகான் பவதி பிரஜயா பசுபிர் பிரம்ம அக்ஷர மகான் கீர்த்தியா. இனாகரேஷன் இப்ப ரொம்ப விசேஷமாக இங்கே எல்லா கல்யாண சோபனங்களும் நடந்துட்டு இருக்கிறதுனால மேன்மேலும் கல்யாண அவாப்தி ரஸ்துன்றதாக இது எல்லாருக்கும் உபயோகப்படுற மாதிரி ஒரு நல்ல ப்ராஜெக்டாக அபிவிருத்தி ஆகணும்னு அனுகிரகம் பண்ணுறோம்.